வணக்கம். பரந்தூர் செல்ல இருக்கிறார் நடிகர் விஜய். தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கட்சி துவங்கியதற்கு பின்பு முதல் முறையாக ஒரு பொது நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறார். அவர் இதுவரை களத்திற்கு செல்லவில்லை என்று கடுமையான விமர்சனங்கள் தற்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பரந்தூரில் பார்த்தோமேனால் விமான நிலையம் அமைய இருக்கிறது. இது பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவினரை நாளை சந்தித்து தனது ஆதரவை தர இருக்கிறார். அது மட்டுமல்லாது அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுடன் அவர் கலந்துரையாடுவதற்கும் ஏற்பாடுகள் தற்பொழுது செய்யப்பட்டு வருகிறது. இதற்காக பார்த்தோமேனால் காஞ்சிபுரம் மாவட்ட SP அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. பொருளாளர் வெங்கட்ராமன் அவர்கள் தலைமையில் இந்த மனுவானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்பாடுகள் பார்த்தோமேனால் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நேற்றைய தினம் பார்த்தோமேனால் பார்வையிட்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகளை பார்வையிட்டிருக்கிறார். தற்பொழுது போலீஸ் தரப்பில் பார்த்தோமேனால் தவெக தலைவர் பொதுமக்களை சந்திப்பதற்கு 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட அவர் ஏகனாபுரம் கிராமத்தில் பொதுமக்களை சந்திக்க கூடாது, தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் சந்தித்துக் கொள்ளலாம் என்றும் தற்பொழுது போலீஸ் தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இதனால் விஜய் அவர்கள் எந்த இடத்தில் பொதுமக்களை சந்தித்து ஒரு கலந்துரையாடுவார் என்ற குழப்பமானது தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் ஒரு கடும் இழுபறியானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதுவரை கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி தவெக மாநாடு விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய விசாலையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டதற்கு பின்பு இதுவரை அவர் களத்திற்கு செல்லவில்லை என்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. அதே போன்று பார்த்தோம்னால் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களையும் பார்த்தோம்னால் அவருடைய கட்சி அலுவலகத்தில் அழைத்து அவர் நிவாரண உதவிகளையும் செய்து வந்தார். அதே போன்று மறைந்த தலைவர்களின் புகைப்படங்களுக்கும் வெளியில் சென்று அஞ்சலி செலுத்தாமல் கட்சி அலுவலகத்திலேயே புகைப்படம் வைத்து மரியாதை செலுத்தினார். இதுவும் கூட ஒரு கடுமையான விமர்சனங்களை உண்டாக்கியது. முதன் முறையாக அவர் களத்திற்கு செல்ல இருக்கிறார். அது முதல் நிகழ்வாகவே பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவை சந்தித்து தனது ஆதரவினை வெளிப்படையாக தெரிவிக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த விஜய் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்வு பெரும் ஒரு எதிர்பார்ப்புகளை எழுப்பி இருக்கிறது. பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழு குறித்த அந்த பேச்சும் தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இது எல்லாத்திற்கும் ஒரே காரணம் என்று பார்த்தோம்னால் விஜய் அவர்கள் அந்த களத்திற்கு செல்வதுதான். ஆனாலுமே கூட அந்த விஜய் சந்தித்து பேசக்கூடிய இடம் ஒரு பொதுவான இடத்தில் சந்திக்காமல் தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து சந்தித்துக் கொள்ளுங்கள். காலை 10 மணிக்கு அங்கு சென்று 1 மணி வரை 3 மணி நேரம் உரையாடிக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்பு அவர் அங்கிருந்து புறப்பட்டு விடுவார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த 3 மணி நேரம் மட்டுமே அந்த அவகாசமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேல் அவர் சந்திப்பதற்கு அனுமதி இல்லை. அவர் உடனடியாக பொதுமக்களை சந்தித்துவிட்டு கிளம்பிவிட வேண்டும் என்றும் போலீஸ் தரப்பில் கடுமையான ஒரு நெருக்கடி தற்பொழுது தரப்பட்டு வருகிறது. எத்தனை பேர் வருவார்கள், எங்கு சந்திப்பார்கள், அவருடன் வரக்கூடிய அந்த வாகனங்களின் எண்ணிக்கை என்ன, எவ்வளவு நேரம் சந்திக்க வேண்டும் என்பது குறித்து பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இதற்கு கட்சியின் தலைமை குழு நிர்வாகிகள் பதிலளித்திருக்கிறார்கள். ஆனாலுமே கூட அவர் சந்திக்கக்கூடிய இடம் இன்னும் இழுபறியில் தான் இருந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.